Hi friends, welcome to all. Friends, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஹால் டிக்கெட் வந்து எப்படி open பண்ணணும், எப்படி எந்த லிங்க்கில் போகணும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஒரு வீடியோ ஒன்று லைவாக போட்டு காமிச்சு open பண்ணிலாம் காமிச்சேன். ஸோ நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு, ப்ரோ எனக்கு இந்த மாதிரி open ஆகலை, எனக்கு வியூ ஆகலை, எனக்கு ஹால் டிக்கெட் வரல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நேற்று சப்ஸ்கிரைபர் தென்காசிலேருந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்கு வந்து எனக்கு சரி உங்களோட ஏன்னா நான் வந்து அப்ளை பண்ணல, அப்ளை பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி காமிச்சு உங்களுக்கு லைவாக காமிச்சிருப்பேன். ஸோ நான் அப்ளை பண்ணல இந்த ஜாப்புக்கு, அதனால உங்களுக்கு நான் நேற்று உங்களுக்கு லைவாக கூட நான் போட முடியல. ஸோ வந்து மற்றவங்க ஐ ஐடி வாங்கி அல்லது அவங்க டேட் ஆஃப் பர்த்லாம் வாங்கி நான் வந்து வீடியோ போ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ சரி வேணாம், நம்ம டெமோ மாதிரி காமிச்சாலே எல்லாம் open பண்ணிடுவாங்க, ஓ வியூ வியூ ஆயிரும்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். நேற்று பாருங்கள், நிறையா பேர் கேட்குறாங்க இந்த மாதிரி எங்களுக்கு open ஆகலை open ஆகலைன்னு கமெண்ட் வந்துருந்துச்சு. ஸோ வந்து என்ன காரணம் கமெண்ட் வந்துச்சு அப்படின்ட்டு, அதாவது ஒரு இன்னொரு வீடியோ போட்டு கா போட்டலன்னு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நேற்று சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து அவரோட ஐடியும் பாஸ்வேர்டும் அப்புறம் டேட் ஆஃப் பர்த்தும் கேட்டிருந்தேன். அவர் தென்காசி அவருக்கு. ஸோ நேற்று அவர் சொன்ன மாதிரி அனுப்பிட்டார். நானும் வந்து தென்காசி டிஆர்பியில் போய் எல்லாம் லாகின் பண்ணி அவருக்கு உள்ள அந்த பிடிஎஃப் அந்த ஹால் டிக்கெட் வந்து எடுத்து அவருக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டேன். ரொம்ப thank bro, ரொம்ப த நான் open பண்ணி பார்த்தேன் வரல, உங்களுக்கு open ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப thanks சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் அது ஏதாவது இஷ்யூ இருக்கும் அப்படின்ட்டு தெரியல. சப்போஸ் வந்து திரும்ப உங்களுக்காக வியூ ஆகலை, அதை open ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். எப்படி open பண்ணணும் நான் வந்து ஒரு டெமோ மாதிரி காட்டுறேன். அதாவது அவர் இதை வந்து அவர் பர்மிஷனோட தான் அங்கே காட்டுறேன். இருந்தாலுமே ஐடி எல்லாமே உங்களுக்கு ஒரு மறைமுகமாக வச்சு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட போகிறேன். எப்படி open பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் வந்து சும்மா மேக் பண்ணலை. அதாவது சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் அல்லது ஃபோன்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க open ஆகலை அப்படின்ட்டு. இங்கே பாருங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபைல் open ஆக மாட்டேங்குது, திருவாரூர் open ஆகலை சார் அப்படிங்கிற மாதிரி சில மாவட்டங்கள்லாம் சொல்லி எல்லா மாவட்டத்துக்கும் வந்துருச்சா, எல்லா மாவட்டத்துக்கும் ஓப்பன் open ஆகலை அப்படிமா சொன்னாங்க. நான் சொன்னேன் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு வந்து இப்போ கண்டிப்பாக வந்து ச சர்வர் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக open ஆகும்னு சொன்னேன். நேற்று நிறைய பேர் கேட்குறாங்க எல்லா மாவட்டத்துக்கும் open ஆகுமா open ஆகுமான்னு கேட்குறாங்க. எல்லா மாவட்டத்துக்கும் கண்டிப்பாக open ஆகும். நீங்கள் வந்து தெளிவான முறையில் வந்து உங்களோட பாஸ்வேர்டு யூசர் ஐடி வந்து கரெக்டாக போட்டிங்க, டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா கண்டிப்பாக open ஆயிரும். நேற்று கூட நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு open பண்ணி கொடுத்துட்டேன். சரி வாங்க, எந்த அளவு எப்படி நம்ம open பண்ணணும் வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு open ஆகிருக்கலாம், சிலவங்க open ஆகலை அப்படிங்குள்ள பட்சத்தில் தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். அதாவது சிலவர் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் கரெக்டாக போட்டிருக்க மாட்டாங்க, அதனால தான் வந்து open ஆகாமல் இருக்கும். ஸோ எப்படி போடுறது, அதாவது என்னென்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். சரி, லைவாக வந்து உங்களுக்காக வந்து நான் அதை சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து கூகுளில் open பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து எக்ஸாம்பிளாக வந்து அந்த ப்ரோவோட தென்காசி மாவட்டமே போட்டுறேன். ஏன்னா அவரோட ஐடி தான் என்கிட்ட இருக்குது. இப்போ வேறு ஒன்றும் இல்லை, டிஆர்பி தென்காசின்னு போட்டாலே போதும், இது open ஆயிரும்.
ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணாலே வந்து உங்களுக்கு அவங்கள அவங்களோட அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். தென்காசியோட வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். நீங்கள் கீழே போயிட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும் பாருங்கள். இது வந்து சாரி ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சில மாவட்டம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து உள்ளே போனால் வெப்சைட்டுக்குள்ளே போக மாட்டேங்குது. போனால் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெறும் நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் இந்த ஃபஸ்ட்டு வேக்கன்சி ஃபில் பண்ணாங்களா தான் வந்து வருது. இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது பேஜ் வந்து ஓப்பன் ஆகலை. அதுக்கு நேற்று நான் சொன்ன வீடியோ மாதிரி நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு போட்டு வந்து நீங்கள் கூகுளில் அடிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட் நேற்று சொன்ன மாதிரி இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும் பாருங்கள். இதில் வந்து இந்த Tamil Nadu ration shop interview hall டிக்கெட்னு வருது இல்லையா, இந்த ஜ இதில் வந்து எல்லா மாவட்டத்துக்குள்ளே முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குள்ளேயும் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தென்காசிங்கிற மாவட்டத்தை வந்து நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இங்கே பாருங்கள், தென்காசி ரேஷன் ஷாப் சேல்ஸ்மேன் பேக்கர்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதில் டவுன்லோட் கொடுத்துருக்கலாம். இதை நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜில் வரும்போது உங்களுக்கு இந்த ஹால் டிக்கெட்னு வருது. நீங்கள் மெயினாக போயிட்டு டிஆர்பி சென்னை, டிஆர்பி மதுரை, சே அந்த மாதிரி தென்காசின்னு போட்டால் வந்து உள்ளே போனோடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நான் பார்த்துட்டேன். ஸோ அதுக்காக தான் தெளிவான வீடியோ உங்களுக்கு போடுறேன். இதில் வந்து சேல்ஸ்மேனுங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இங்கே வருது பாருங்கள், யூசர் ஐடி உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ அந்த யூசர் ஐடி வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆன முறையில் போடலான்னு பார்த்தேன். சப்போஸ் வந்து ஏதாவது பிரச்சனையாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி வேணாம் அப்படின்ட்டு தோணுது. ஸோ வந்து இதை வந்து நான் வந்து ஹைட் பண்ணியிருந்தேன். இதை இப்போதைக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் அவங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஆனால் நம்பர் வந்து நான் உங்களுக்கு வந்து மறைச்சி தான் போட போகிறேன் வீடியோவில். இங்கே பாருங்கள், யூசர் ஐடி போட்டேன். அடுத்தது பாஸ்வேர்டு போடுறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு வந்து க கரெக்டாக போடுங்க. யூசர் ஐடி கரெக்டாக போடுங்க. யூசர் ஐடி வந்து மொத்தம் வந்து எத்தனை டிஜிட் கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு டிஜிட் கொடுத்துருக்காங்க. எட்டு டிஜிட் கரெக்டாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி பாஸ்வேர்டு வந்து ரெண்டு நாலு ஆறு ஏழு டிஜிட் கொடுத்துருக்காங்க நினைக்கிறேன் பாஸ்வேர்டு. அது பாஸ்வேர்டு ஒவ்வொரு வித்தியாசப்படும். அது என்னென்னு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. சரி வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரியான டைமில் வந்து கரெக்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியான முறையில் வந்து ஓப்பன் ஆயிரும். யூசர் ஐடி கொடுத்துட்டேன், பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன். அப்புறம் டேட்டா கொடுக்க போகிறேன். டேட்டா பொறுத்து வந்து நீங்கள் வந்து கரெக்டான மாதிரி கொடுங்க. ஏன்னா ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. அதை டேட்டா வந்து கரெக்டாக கொடுங்க. டேட்டா பொறுத்து வந்து அந்த தம்பிக்குள்ளது வந்து ரெண்டாயிரம் தான் ஒருத்தர் பிறந்திருக்காப்புல, ரெண்டாயிரத்துலாம் கொடுக்க போகிறேன். டேட் ஆஃப் பர்த் வந்து ஞாபகத்துக்கு இல்லை. ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், ஓப்பன் ஆயிரும்.
நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்னு சொன்ன பிர பிர பிரச்சனை வந்து என்ன அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் இப்போ டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக கொடுத்துட்டேன். ஸோ வந்து இப்போ சப்மிட் கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், லைவாக வந்து சப்மிட் கொடுத்தாச்சு. அவரோட நேம் எல்லாம் வந்துருச்சு பாருங்கள். விண்ணப்பதாரர் பேர் வந்து தங்கத்துரைன்னு வந்துருச்சு பாருங்கள். இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது, பேக்வேர்ட் கிளாஸ் பிசின்னு போட்டிருக்காங்க. டவுன்லோடு இன்டர்வியூ ஹால் டிக்கெட் கொடுத்து அவரோட ஃபோட்டோட வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் இந்த டவுன்லோட் இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைவாக வந்து இந்த டவுன்லோட் ஆகிரு பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களோ உங்களோடது வந்து ஓப்பன் ஆயிரும். இவ்வளோ தான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதை தான் நேற்று அவருக்கு வந்து நான் டவுன்லோட் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப thanks சொன்னார். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. ஏன் நிறைய பேருக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்ட்டு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கரெக்டான முறையில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பக்கா ஓப்பன் ஆகும். சிலவங்க வந்து இந்த ஃபைல் வந்து நார்மலாக வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னா யாருக்காவது ஷேர் பண்ணி, அதாவது ஒவ்வொரு ஃபோனில் வந்து அந்த சில என்ன சொல்கிறது, இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகாது. அதுக்கு பிடிஎஃப் ஆப் வந்து ஓப்பன் ஆக வைக்கிற மாதிரி ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் ஓப்பன் ஆக்குங்க, அதில் கண்டிப்பாக வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ என்னோடய இது வந்து ஓப்பன் ஆகலை, அதனால் வந்து வேறு ஆளுக்கு நான் அதாவது என்னோடய இதுக்கே வாட்ஸ்அப்புக்கு வந்து ஓப்பன் பண்ணி நான் பார்க்குறேன். நேற்று அப்படி தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஓப்பன் ஆச்சு. இங்கே பாருங்கள், கரெக்டாக ஓப்பன் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி இது உங்களுக்கு அவரோட ஹால் டிக்கெட் நேர்முக தேர்வு அனுமதி சீட்டுன்னு மாவட்ட ஆள் சிறப்பு நிலையம் தென்காசி, அவர் ஃபோட்டோட தங்கதுரை அப்படின்னு போட்டு வந்துடுச்சு. விண்ணப்பதாரர் அப்ளிகேஷன் நம்பர் இதுதாங்க மேட்டர், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டு பிரிண்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இன்டர்வியூ போகும்போது இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் மேட்ரு நம்ம வீடியோ பொறுத்த வரைக்கும். இவ்வளோ தான். என்ன சொல்கிறது, என்ன நிறைய பேர் வந்து ஓப்பனாக ஓப்பன் ஆகலாம் தான் மெத்தட் வந்து இவ்வளோ தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நான் சொன்ன மாதிரி ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. நேற்று அப்படி தான் எனக்கு என்னோடய நம்பருக்கே வந்து நான் வந்து இந்த பிடிஎஃப் ஃபைலில் ஓப்பன் பண்ணி தான் அவருக்கு அப்படின்னு வந்து ஷேர் பண்ணேன், அவருக்கும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தாங்க மேட்ரு. இதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல அப்டேட் சந்திக்கிறேன். Thank you.